அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் செப்டம்பர் முப்பதாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த செப்டம்பர் முப்பதுல என்ன அப்படின்னா, இசையமைப்பாளர் chandrabose அவர்களுடைய நினைவு தினம். யாரு chandrabose அப்படிங்கிற ஒரு இசையமைப்பாளரா அப்படின்னு இப்போ இருக்கக்கூடிய நிறைய இளைஞர்களுக்கு தெரியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வரை பல முன்னூறுக்கும் மேற்பட்ட பல படங்களுக்கு இசையமைத்திருக்கிறார் chandrabose அவர்கள். என்ன அப்படி பட படங்களுக்கு அவர் இசையமைத்திருக்கிறார் அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்களா? இப்போ நான் சில பாடல்கள் சொல்கிறேன், அதெல்லாமே அவர் கொடுத்த வெற்றி பாடல்கள் தாங்க. டெல்லிக்கு ராஜானாலும் பாட்டி சொல்ல தட்டாதே அந்த பாட்டு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வண்டிக்காரன் சொந்த ஊர் மதுரை அந்த பாட்டு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்றளவும் தலைவருக்கு நாம் பாடக்கூடிய சூப்பர் ஸ்டாரு யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும் சொல்லும் அந்த பாட்டு. அதே மாதிரி கமலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல பாடல்கள். அதே மாதிரி வந்து சங்கர் குரு படத்தில் வந்து அர்ஜுன் அந்த பாடியிருப்பார் இல்லைங்களா, அர்ஜுன் ஹீரோவாக நடிச்சிருப்பார். காக்கி சட்டை போட்ட மச்சான் அந்த களவு செய்ய அஞ்ச மச்சான், இப்படி பல வெற்றி பாடல்களை வந்து நமக்கு கொடுத்தவர் தான் இசையமைப்பாளர் chandrabose அவர்கள். இவர் வந்து பார்த்தீங்கன்னா முதன் முதலாக மதுர கீதம் அப்படிங்கிற படத்துல தான் அவர் இசையமைப்பாளராக அறிமுகமாகிறார். அதன் பிறகு விடுதலை, அண்ணா நகர் முதல் தெரு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மாநகர காவல், பாட்டி சொல்லை தட்டாதே, சிகாமணி ரகா ரமாமணி, நான் பெத்த மகனே போன்ற பல வெற்றி படங்களுக்கு வந்து இவர் இசையமைத்திருக்கிறார். இவர் கடைசியாக இசையமைத்த படம் அப்படிங்கிறதா நான் பெத்த மகனே அப்படிங்கிற படம். இவர் வந்து பாடல் சில படங்கள் இசையமைப்பாளர் எம்எஸ்வி அவர்களோடு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு புஷ்பங்கள் படத்தில் வந்து சில பாடல்களையும் வந்து அவர் பாடியிருக்கிறார் நம்முடைய இசையமைப்பாளர் chandrabose அவர்கள். அதே மாதிரி தேவா அவர்களுடன் வந்து சேர்ந்து பல கச்சேரிகளை வந்து chandrabose அவர்கள் வந்து நடத்தி இருக்கிறாருங்க. இப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு காலகட்டங்கள் வரை வந்து பல புகழ்பெற்ற வெற்றி படங்களில் நமக்காக பல வெற்றி பாடல்களை கொடுத்தவர் தான் நம்முடைய இசையமைப்பாளர் chandrabose அவர்கள்ங்க. அதன் பிறகு இந்த செப்டம்பர் முப்பதுல வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பன்னாட்டு mozhipeyarpu நாளாக கொண்டாடப்படுகிறதுங்க. அதாவது பிற மொழிகள் இருக்கக்கூடிய பல நூல்களை தமிழ் மொழிக்கேற்றவாறு மாற்ற வேண்டும். அதே போல தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய பல நூல்களை பிற இலக்கிய ம மக்கள் வந்து தெரிந்து கொள்ளும் வகையில் தமிழ் இலக்கியங்கள் வந்து பல மொழிகளில் வந்து மொழிமாற்றம் செய்து கொள்ளப்பட்டு வருகிறதுங்க. இதையெல்லாம் அங்கீகரிக்கும் வகையிலும் பல மாநிலங்களில் இருக்கக்கூடிய மொழிபெயர்ப்பாளர்களை ஒருங்கிணைக்கும் வகையிலும் இந்த பன்னாட்டு mozhipeyarpu naal கொண்டாடப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு பன்னாட்டு மொழிபெயர்ப்பு அமைப்பின் மூலமாக இந்த பன்னாட்டு mozhipeyarpu naal கொண்டாடப்பட்டு வருகிறதுங்க. அதே மாதிரி வந்து பல மாநிலங்களில் இன்றளவும் இந்தியாக இருக்கட்டும், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், தமிழ் போன்ற பல மொழிகளில் இருக்கக்கூடிய அந்த இலக்கிய நயங்களை தெரிந்து கொள்ளும் வகையில் மொழி மாற்றம் செய்யப்பட்டு பல நூல்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா தமிழ் பல்கலைக்கழகத்தில் மொழிபெயர்ப்புத்துறை உருவாக்கப்பட்டு பல பாடநூல் கழக நூல்கள் வந்து உருவாக்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. இப்போ நம்ம திருக்குறள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ் இலக்கியங்களில் திருக்குறள் வந்து பல மொழிகளில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா முப்பது நாற்பதுக்கும் மேற்பட்ட மொழிகளில் வந்து இது மொழி மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் அங்கீகரிக்கும் வகையில்தான் பன்னாட்டு mozhipeyarpu naal செப்டம்பர் முப்பதாம் நாள் கொண்டாடப்பட்டு வருகிறதுங்க. மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.